அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது கால வரிசை அடிப்படையில் சேர மன்னர்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகின்றோம்ப்பா. இதுல முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்கின்றனங்கப்பா. ஒன்று, சேர பரம்பரையுடைய தலைமுறை அமைப்பு. அடுத்து இரண்டாவது பார்த்தோமானால் அந்த சேர மன்னர்கள் யார் யார் முதல்ல ஆரம்பித்து இறுதி வரை யார் யார் ஆண்டார்கள், பிற்கால சேர மன்னர்கள் வரைக்கும் அது பற்றிய கருத்துக்கள். அடுத்து மூன்றாவதாக, அம்மா இப்போ இத்தனை பேர் நீங்க சொல்றீங்களே, அதுல 10 இருந்த சேர மன்னர்கள் எந்த கால வரிசைமா அப்படிங்கிற கருத்துக்கள். ஆக மூன்று கருத்துக்கள் காண இருக்கின்றோம்ப்ப. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அதுதான் சேரர்கள் அப்படின்னாக்கா அவங்கள வந்து வானவர்கள் என்றும் அழைப்பது உண்டு. இவங்க வந்து இரண்டு பரம்பினர்ப்ப. ஒரு முதல் பரம்பரை பார்த்தோமானால் சேரலாதன் வழி வந்தவர்கள். அடுத்த பரம்பரை பார்த்தோமானால் இரும்பொறை வழி வந்த பரம்பரையினர். சரிங்களா? இப்ப முதலாவதாக அமைவர்கள் அதாவது சேரலாதன் வழி பரம்பரையினர், அதாவது உதியன் சேரலாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சேர மன்னர்களுடைய இறுதியில் பார்த்தோமானால் சேரலாதன் சேரலாதன் அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி இவர்களுக்கு பார்த்தோமானால் இரும்பொறை இரும்பொறை அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? சரி, இப்போ முதலாவதாக உதியன் சேரலாதன் வழி வந்த பரம்பரையினர். அவர்களுடைய தலைநகரம் வஞ்சிமா நகரம். அது உள்நாடு. அதனுடைய கொடி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கொடி வில் இருந்தது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக இரண்டாவது பரம்பரை இரும்பொறை பரம்பரை. அவங்களுடைய தலைநகரம் தொண்டி, அதாவது கடற்கரை பகுதி. கொடி வந்து வில். இது என்னம்மா உள்நாடு கடற்கரை பகுதி அப்படின்னாக்கும் கேரளாவினுடைய பகுதிகள் இருந்தன. அதே சமயம் தமிழ்நாட்டினுடைய இந்த கோயம்புத்தூருக்கு இந்த பக்கம் கரூர், முசிறி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து கேரளா வரைக்கும் பரவி இருந்தது அவர்களுடைய ஆளும் பகுதிகள். அந்த மாதிரி உள்நாட்டு பக்கம் இருந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த முதல் பரம்பரையினர் ஆண்டு வந்தனர். இரண்டாவதாக இருக்கின்ற பரம்பரையினர் இந்த கேரளாவினுடைய கடற்கரை ஒட்டிய பகுதிகள், அதாவது தொண்டி அப்படிங்கிறது. இவங்களுக்கு வந்து முசிறி துறைமுகமாக இருந்தது, இவர்களுக்கு தொண்டி துறைமுகமாக இருந்தது. இது ரொம்ப முக்கியமான தகவல்கள், முதல் தகவல். அடுத்து இரண்டாவதாக இப்போ உதியன் சேரலாதன் வழி வந்தவர்கள் யார் யார் பாருங்களேன். பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன், உதியன் சேரலாதன், உதியன் சேரல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவங்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னாக்கும் நல்லினி அப்படிங்கிறவங்க வெளியன் வேண்மான் என்னும் வேளிர்குல தலைமகனுடைய மகள் இவள். சரிங்களா? அடுத்து இவர்களுக்கு இரண்டு மகன்கள்.
முதல் மகன் வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், இரண்டாவது மகன் பல்யானை செல்கெழு குட்டுவன். அப்ப முதல் ஆள் யாருனாக்கா உதியன் சேரலாதன். அவருக்கு 2 மகன்கள். சரிங்களா? அதுல முதல் மகன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். அவரை வந்து குடவர் கோமான் நெடுஞ்சேரலாதன் என்றும், குடக்கோ என்றும், நெடுஞ்சேரலாதன் என்றும், குடக்கோ நெடுஞ்சேரலாதன் என்றும் அழைப்பார்கள். அவருக்கு மனைவியர் இருவர். ஒருவர் வந்து நற்சோனை, இரண்டாவது மனைவி வந்து வேள்வி கோமான் பதுமனின் மகள் ஆவார். சரிங்களா? ஆக இந்த இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனுக்கு மகன்கள் நால்வர். 2 பேர் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த முதல் மனைவி நற்சோனை மூலமாக வந்தவர்கள். அடுத்த இருவர் பார்த்தோம்னா வேள்வி கோமான் பதுமன் மகள் அவள் மூலமாக வந்தவர்கள் 2 பேர். அந்த முதல் மனைவி மூலமாக பிறந்தவர்கள் செங்குட்டுவன், இளங்கோவடிகள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேள்வி கோமான் பதுமனின் மகள் மூலமாக பிறந்தவர்கள் கரங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல், ஆடுகோட்பாட்டு சேரலாதன். புரியுதுங்களா? ஆக பரம்பரை என்னன்னு சொல்லி பார்த்தோம். அதுல உதியன் சேரலாதன் பார்த்தோம், அவருடைய மனைவி பற்றியது பார்த்தோம், அவருடைய மகன், அதுல முதல் மகனுக்கு 2 மனைவியர்னு சொல்லி பார்த்தோம், அவர்கள் மூலமாக 4 மக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரிங்களா? இப்போ இந்த பரம்பரை எப்படியெல்லாம் வருது? சேரமான் கணைக்கால் இரும்பொறை, சேரமான் கோக்கோதை மார்பன், குட்டுவன் கோதை, சேரமான் அந்துவன் சேரல் இரும்பொறை. இவருடைய மகன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். செல்வக்கடுங்கோ வாழியாதனுடைய மகன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறையினுடைய மகன் இளஞ்சேரல் இரும்பொறை. சேரமான் அந்துவன் சேரல் இரும்பொறையின் மகன் சேரமான் யானைக்கஞ்சை மாந்தரன் சேரல் இரும்பொறை. அடுத்து சேரமான் மாரிவெண்கோ. இந்த அமைப்பு முறையில தான் ஆட்சி புரிந்து கொண்டு வருகிறார்கள். சரிங்களா? சேரமான் குடக்கோ சேரல் இரும்பொறை, சேரமான் கருவூர் ஏறிய ஒள்வாள் கோப்பெரும் சேரல் இரும்பொறை. இந்த கருவூர் அப்படிங்கிறது தான் கரூர் என்கின்ற ஊர், திருச்சியின் பக்கத்தில் இருக்கின்ற ஊர்பா. சேரமான் சிக்கற்பள்ளி துஞ்சிய செல்வ கடுங்கோ வாழியாதன். சேரமான் கோட்டம்பலத்து துஞ்சிய மாக்கோதை, கோதை மார்பன், மருதம் பாடிய இளங்கடுங்கோ, பாடை பாடிய பெருங்கடுங்கோ, சேரமான் வஞ்சன், முடங்கி கிடந்த நெடுஞ்சேரலாதன், சேரமான் மாக்கோதையார், சேரமான் பெருமாள் நாயனார், நமக்கு தெரியும் பக்தி இலக்கியம் பாடியவர். சேரமான் ஐயனார் எதனார், புறப்புற வெண்பாமாலை பாடியவர். குலசேகரவர்மன், ராஜசேகரவர்மன், சாந்தனு ரவிவர்மன், ராமவர்மா குலசேகர, கோதை ரவிவர்மா, இந்து கோதை வர்மா, பாஸ்கர ரவிவர்மன். அதாவது இவர் முதலாவது பாஸ்கர ரவிவர்மன், அவர் இரண்டாவது வீர கேரளா ராசசிம்மா, பாஸ்கர ரவிவர்மன் மூன்றாவது, ரவிராமவர்மா, ராமவர்மா குலசேகர. ஆக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கும் சேர மன்னர்களுடைய பரம்பரையானது ஆட்சி புரிந்து கொண்டு வந்தது.
சரிங்களா? இப்ப மூன்றாவது தகவல் நம்ம கேட்கறது. இப்ப பதிற்று பத்து முழுக்க முழுக்க சேர மன்னர்கள் பற்றி மட்டுமே பாடப்பட்ட நூல். அதாவது 10 10 பாடல்கள் கொண்டது. அதன் பெயர் தான் 10 10 100 அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பதிற்று பத்து, 10 10 பெருக்கல் 10 அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஆக 100 பாடல்கள் அடங்கியது. அதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை என்பது நாம் அறிந்த செய்தி இல்லைங்களா? இப்போ இது யார் யார் மீது பாடப்பட்ட, இப்ப நம்ம வரிசையா பார்த்தோம் இல்லையா, இவங்கெல்லாம் யார் யார் மீது, யாருடைய மகன் யாருடைய தம்பி. இப்ப பாருங்களேன். சேரமான் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன், இவன் மீது பாடப்பட்டது முதல் பத்து. இந்த எண்கள் எல்லாமே பத்தினுடைய எண்கள். இப்ப இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து, நான்காம் பத்து அந்த மாதிரி. சரிங்களா? இது வந்து அவர்கள் ஆட்சி புரிந்த காலம் எத்தனை ஆண்டுகள் என்பது. சரிங்களா? ஆக முதல் பத்து சேரமான் பெருஞ்சோற்று உதியன் சேரலாதன் அவன் மீது பாடப்பட்டது. அவன் கிமு 45 முதல் 70 வரை ஆட்சி புரிந்தான், 25 ஆண்டுகள். அடுத்ததாக இவனுடைய மகன் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன், நம்ம மேல பார்த்தோம். கிமு 71 முதல் 129 வரை 58 ஆண்டு காலம். அதாவது மிக அதிக காலம் ஆட்சி புரிஞ்சது யார் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் தான். சரிங்களா? அடுத்து இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனுடைய தம்பி மீது பாடப்பெற்றது மூன்றாம் பத்து, பல்யானை செல்கெழு குட்டுவன், கிமு 80 முதல் 105 வரை ஆட்சி புரிந்திருக்கின்றார், 25 ஆண்டுகள். அடுத்து இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனின் மகன் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல் மீது பாடப்பட்டது நான்காம் பத்து, கிமு 106 முதல் 130 வரை ஆட்சி புரிந்தவர். சரிங்களா? இந்த களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல்னா என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கோம். அதாவது இவர் ஒருவர் பதவி ஏற்றுக்கொள்வதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் பதவி ஏற்றுக்கொள்கின்ற அந்த நேரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கும் அவர் பதவி சூட்டிக்கொள்ள இருக்கின்ற அந்த முடியும் மாலையும் காணாமல் போயிற்று. உடனே என்ன செஞ்சாங்க, களங்காய்களை கொண்டு மாலையினையும் நாரினை கொண்டு முடியினையும் தயார் செய்து அவருக்கு சூட்டி பதவி ஏற்றார்கள். சரிங்களா? அதான் களங்காய் கண்ணி, கண்ணினா மாலைன்னு அர்த்தம். அடுத்து நார்முடி. சரிங்களா? நாரினாலான முடியினை செய்து அவருக்கு செய்தார்கள். சேரல் என்பது அவருடைய பரம்பரை, சேரலாதன் அது. சரிங்களா? அடுத்து ஐந்தாம் பத்து, இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனுடைய இன்னொரு மகன் கடல் பிறக்கு ஓட்டிய செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவன் நம்ம சுருக்கமா சொல்லுவோம். அவர் மீது பாடப்பெற்றது 130 முதல் 184 வரை ஆட்சி புரிந்தார். அடுத்ததாக இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனின் மற்றொரு மகன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன், அவர் 130 முதல் 167 வரை ஆட்சி புரிந்தார். அவர் மீது பாடப்பெற்றது ஆறாம் பத்து. அடுத்து ஏழாம் பத்து, அந்துவன் சேரல் இரும்பொறை மகன் செல்வக்கடுங்கோ வாழியாதன் மீது பாடப்பெற்றது 123 முதல் 148 வரை ஆட்சி புரிந்தார். எட்டாம் பத்து, இந்த செல்வக்கடுங்கோ வாழியாதனின் மகன் பெருஞ்சேரல் இரும்பொறை மீது 148 முதல் 165 வரை ஆட்சி புரிந்தவர்.
அடுத்ததாக ஒன்பதாம் பத்து இந்த பெருஞ்சேரல் இரும்பொறையினுடைய மகன் இளஞ்சேரல் இரும்பொறையின் மீது பாடப்பெற்றது. அவர் 165 முதல் 180 வரை ஆட்சி புரிந்தார். சரிங்களா? 10ஆம் பத்து பார்த்தோம்னா பெருஞ்சேரலாதன் மீது பாடப்பெற்றது என்று கூறுவார்கள். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கவில்லை. இதுல முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, காசு பிள்ளை அவர்களும் கே சுப்பிரமணிய சேஷையர் இவங்க இருவரும் இந்த சேர வரலாறு பற்றி இரண்டு கருத்துக்கள் கொடுக்கின்றார்கள். மிக முக்கியமான கருத்துக்கள் அவை என்னவென்று பார்ப்போம் வாங்களேன். கா சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் கொடுக்கின்ற சான்று சேரர் பரம்பரை அப்படிங்கிறது. முதல் பத்து 18 பத்தினுடைய முதலாம் பத்து உதியன் சேரலாதன் மீது பாடப்பெற்றது. இரண்டாம் பத்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் மீது பாடப்பெற்றது. அவன் ஆட்சி புரிந்த காலம் எப்படி கொடுக்கின்றார்கள் பாருங்க. சரிங்களா? பல்யானை செல்கழு குட்டுவன் மீது மூன்றாம் பத்து, களங்காய்க்கண்ணி நார்முடி சேரல் மீது நான்காம் பத்து. அவர் அடுத்து கடல் பிறக்கோட்டிய செல்கழு குட்டுவன் மீது, அதாவது 18 பத்து பாடப்பட்டது அப்படிங்கிறது அவர் சொல்லலை. ஆனால் பாருங்க, இங்க அடுத்து ஆறாம் பத்துன்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? நான்காம் பத்துக்கு அப்புறம் ஆறாம் பத்து வருகின்றது. ஆனா இடையில 3 பேர் இருக்கின்றார்கள். அப்ப யார் மீது ஐந்தாம் பத்து பாடப்பெற்றது? ஒரு பெரிய கேள்வி. அடுத்து ஆடுகோட்பாட்டு சேரலாதன் மீது ஆறாம் பத்து, செல்வக்கடுங்கோ வாழியாதன் மீது ஏழாம் பத்து. சரிங்களா? இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பத்து பெருஞ்சேரல் இரும்பொறையின் மீது பாடப்பெற்றது. 10ஆம் பத்து கருவூர் ஏரிய ஒல்வாய் பெரும் சேரல் மீது பாடப்பெற்றது அப்படின்னு இவர் சான்று கொடுக்கின்றார். சரிங்களா? அதாவது தொண்டியில் ஆண்ட சேரர்கள் என்று ஒரு நால்வரை குறிப்பிடுகின்றார். அந்துவன் சேரல் இரும்பொறை, மாந்தரன் சேரல் இரும்பொறை, அதாவது இரண்டாயிரம் பரம்பரை இருக்காங்க இல்லையா அவங்க, யானைக்கண் சேய் மாந்தரன் சேரல் இரும்பொறை, சேரமான் மாரி வெண்கோ. நம்ம பார்த்தா அடுத்து வந்த பரம்பரை மன்னர்கள் யார் யாருன்னா பார்த்தா அந்த பட்டியலில் இவர் இருந்தார். ஆக இவங்க 4 பேரும் தொண்டியில் ஆண்ட சேர மன்னர்கள் என்று இவர் சான்றுகள் தருகின்றார்ப்பா. அடுத்து பாருங்க, கணைக்கால் இரும்பொறை, கோக்கோதை மார்பன், சேரன் செங்குட்டுவன் இவங்க எல்லாம் வந்து தொண்டியில் இதில் ஆட்சி புரிந்தார்கள் என்று இவர் கொடுக்கின்றார். இது வந்து கா சுப்பிரமணிய பிள்ளையினுடைய இலக்கிய வரலாற்றில் இவ்வாறாக கூறப்படுகின்றது. கலை களஞ்சியத்துல என்னவாக இருக்கின்றது என்று பார்த்தோமானால், உதியன் சேரலாதன், செங்குட்டுவன், செல்வக்கடுங்கோ வாழியாதன், பெருஞ்சேரல் இரும்பொறை, யானைக்கஞ்சை மாந்தரல் இரும்பொறை அப்படின்னு சொல்லி அவர்கள் ஆளுகின்ற ஆண்டுகளை பாருங்க, நல்லா கவனிங்க, கிபி என்பதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சரிங்களாப்ப? இப்ப அடுத்ததாக இரண்டாவது ஆராய்ச்சியாளர் நம்ம சொன்னோம், அவர் கூறுகின்ற கூற்றுகள்.
அதாவது சேர மன்னர்கள் என்று சொல்லி கே.எ. சேஷ ஐயர், சேஷாத்ரி சேஷ ஐயர், சுப்பிரமணிய சேஷ ஐயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அவர் கூறுகிற பாருங்களேன், கருவூர் ஏறிய பெருஞ்சேரல் இரும்பொறை, அந்துவன் சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்லிட்டு 6ஆம் பத்து ஆடுகோட்பாட்டு சேரலாதன் மீது பாடப்பெற்றது. அவர் ஆண்ட காலம் பாருங்க, கிபியில் தான் கொடுக்கின்றார் இவரும். அடுத்து 7ஆம் பத்து செல்வக்கடுங்கோ வாழியாதன், 8ஆம் பத்து பெருஞ்சேரல் இரும்பொறை, 9ஆம் பத்து இளஞ்சேரல் இரும்பொறை. அடுத்ததாக ஆதன் அவினி, யானைக்கஞ்சே மாந்தரன் சேரல் இளம்பொறை, கோக்கோதை மார்பன், கணைக்கால் இரும்பொறை. அதாவது மன்னர்கள் ஆட்சி புரிந்த அடிப்படையில் இவர் கூறுகின்றார். இந்த 18 10 நம்ம சொன்னோம் இல்லையா, இப்ப 6 7 8 9 காட்டினாரு. அப்ப முதல் 10 என்ன? வஞ்சியினை ஆண்டவர்கள். அதாவது முதல் 10 ஊதியம் சேரல் என்று பெயர் கொடுக்கின்றார். கிமு 8 ஆண்டதாக. சரிங்களா? கிமு 8லிருந்து கிபி வரைக்கும் அவர் ஆண்டு புரிந்திருக்கின்றார். அடுத்து பார்த்தோம்னா 2ஆம் பத்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், அவர் கிபி 17 முதல் 75 வரை. 3ஆம் பத்து பல்யானை செல்கெழு குட்டுவன் மீது கிபி 75 முதல் 100 வரை. சரிங்களா? இப்ப அடுத்து என்ன இன்னும் இறுதியாக என்ன கூறுகின்றார்? 4ஆம் பத்து நார்முடி சேரன் மீது கிபி 100 முதல் 125 வரை ஆட்சி புரிந்திருக்கின்றார். 5ஆம் பத்து செங்குட்டுவன் மீது. அடுத்து 6ஆம் பத்து, 7ஆம் பத்து, 8ஆம் பத்து, 9ஆம் பத்து நம்ம முன்பக்கமே பார்த்தோம். 10ஆம் பத்து பற்றிய குறிப்பை இவர் கூறவில்லை. ஆனால் சேர மன்னர்கள் அந்த பரம்பரை வரிசை கூறுகின்றார். குட்டுவன் கோதை, இளங்குட்டுவன், பாலை பாடிய பெருங்கடுங்கோ, மாரி வெண்கோ, வஞ்சன். அதாவது கிபி 280 முதல் 305 வரை ஆட்சி புரிந்ததாக இவர் நமக்கு கொடுக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் அந்த சேர மன்னர்களுடைய அடிப்படை என்னென்ன, அதாவது எந்தெந்த பரம்பரையினர் எவ்வாறு ஆட்சி புரிந்தனர் என்றும் இறுதி மன்னர் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதே சமயம் கா. சுப்பிரமணிய பிள்ளை மற்றும் கே.எஸ். சேஷ ஐயர் அவர்கள் கொடுக்கின்ற அந்த தகவல்களையும் நம்ம பார்த்தோம். ஆனால் ஒவ்வொருவரும் கூறுகின்ற கருத்தானது மாறுபடுகின்றது. எந்த பத்தி யார் மீது பாடப்பெற்றது என்கின்ற கருத்தானது மாறுபடுகின்றது. சரிங்களாப்பா? இதே போன்ற புதியதொரு பதிவில் மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.